காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மாந்திரிக பதிவில் நம்ம பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த நீலி மாலி காட்டேரியினுடைய வசி முறை பற்றி நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நீலி மாலி காட்டேரி அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காட்டேரி. இருக்கக்கூடிய காட்டேரி வகையிலேயே இது மிகவும் சக்தி வாய்ந்ததோட எல்லா விதமான மாந்திரிக வேலைகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை. அது மட்டும் இல்லாம இந்த தேவதைய யாரெல்லாம் வசியப்படுத்தி வச்சிருக்காங்களோ அவங்க மிகப்பெரிய ஜாம்பவனா இருப்பாங்க. எதுல அப்படின்னாக்கா மாந்திரிகம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனா இருப்பாங்க. முக்கியமான ஏவல்கள், அதே போல செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரியான அமானுஷ்ய விஷயங்கள் செய்யக்கூடியதுல இந்த காட்டேரியினுடைய பங்கு என்ன அப்படின்னாக்க, ஒருவரை பைத்தியம் பிடிக்க வைக்கிறது அப்படின்னாக்க உடனே பைத்தியம் பிடிக்க வைக்கும். அதே போல அந்த பைத்தியத்தை தெளிய வைக்கணும் அப்படின்னாலும் உடனே செய்யும். இந்த தேவதைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, மாரண வேலைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தேவதை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க நிறைய மாந்திரிகர்கள் ஒவ்வொருவருக்கு ஏதாவது செஞ்சிருவாங்க. அந்த ஏவலானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா அவர்களுடைய உடலை படாத பாடுபடுத்தும். அவங்களுடைய குடும்பமே ரொம்ப சீரழியக்கூடிய நிலைமை ஏற்படும். பணம், காசு, வருவாய் எதுவுமே இருக்காது. உடல்நிலையும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேவதையை வச்சு விபூதி போட்டாலே அந்த ஏவலானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா அவங்களுடைய உடல்ல இருந்து விலகிடும்.
இது நிரந்தரமாக விலகும்னு பார்த்தீங்கன்னாக்கா விபூதி போட்டால் அந்த நேரத்தில் விலகிடும், ஆனால் மறுபடியும் வந்துடும். அதற்குன்னு அந்த தேவதையை வச்சு நம்ம முழுமையான பூஜை செஞ்சு நாம் அவங்களுக்கு அந்த கட்டு கொடுத்தோம், அதாவது கட்டு போட்டோம் அப்படின்னாக்க அந்த ஏவலானது யார் மேலே தாக்கி இருக்கிறதோ அவர்கள் பக்கத்தில் நெருங்கவே நெருங்காது. மாந்திரிக வேலை சுருக்கமாக சொல்ல போனால் மாந்திரிக வேலைகளுக்கு மிகவும் அற்புதமானது. எல்லா விதமான வேலைகளும் உடனே செய்யக்கூடியது. தன்னுடைய ஏவல், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய முதலாளி என்ன செய்யறாரோ, அதாவது தன்னை வசியப்படுத்திய அடியன் என்ன சொல்றானோ அதை அப்படியே செய்து கொடுக்கக்கூடிய தேவதை இந்த காட்டேரி. இந்த காட்டேரியினுடைய vasiyam இருந்துச்சு அப்படின்னாக்க எதனாலும் நம்ம சாதிக்கலாம். அதனால இன்றைக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகர்களோ அல்லது அன்றைக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகர்களோ கண்டிப்பாக இந்த நீலிமாலினுடைய வசியத்தை எடுத்திருந்தாங்க அப்படின்னாக்க அவர்கள் மாந்திரிகம் செய்யக்கூடிய வேலைகளில் பிரம்மாண்டமான பிரம்மாண்டமாக ஒரு வேலையை செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே போல் இந்த நீலிமாலினுடைய vasiyam செய்யக்கூடிய முறை எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வசியமானது எடுத்துக்கக்கூடியவங்க பெண்களுடைய வாசமே இருக்கக்கூடாது, பெண்களுடைய நிழலே உங்களுடைய மேலே படக்கூடாது. அந்த அளவுக்கு மிக சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நாட்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு நாள். அதாவது இந்த பூஜை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மண்டலம் நீங்கள் முழுமையான விரதம் இருக்கணும். அதே போல் இந்த பூஜை நடத்தக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு நாள். அதே போல் இந்த பூஜை செய்து இந்த பூஜை முடிந்தது, அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்தும் நீங்கள் மீண்டும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் விரதமாகவே இருக்க வேண்டும். மிகவும் பத்தியமாக இருக்க வேண்டும். பத்தியம் அப்படின்னாக்கா நீங்கள் சாப்பிடக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடணும். அந்த ஒரு வேளையும் மாமிசமாக தான் சாப்பிடணும். இந்த தேவதைக்கு நீங்கள் பலி கொடுக்கக்கூடிய விஷய, அதாவது பலி கொடுக்கக்கூடிய உயிரினத்தை கொண்டு தான், அந்த பலி கொடுத்ததை கொண்டு தான் நீங்கள் சாப்பிடணும். ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடணும். நீங்களே சமைச்சு தான் சாப்பிடணும். மற்றவர்களுடைய எந்த விதமான உதவிகளும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். அதாவது மொத்தம் மூணு மண்டலம் நீங்கள் விரதம் இருக்கணும். இந்த காட்டேரின்றது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவதை. இது எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியாக vasiyam ஆகிடாது. இதே நான் சொல்றது போல நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தேவதை வசியமாகும். அதனால தான் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டுன்னு மூணு நாற்பத்தி எட்டு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு அந்த பூஜை காலங்களை நிர்ணயிக்கிறது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு விஷயங்கள். இதுக்கு அடுத்ததாக நாம் இந்த பூஜையை என்னைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை நாட்களில் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஏதாவது ஒரு கிரகண வேலைகள் வரும் பொழுது நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா தனி அறையில் இருக்கணும். பொதுவாகவே இந்த பூஜை செய்யணும் அப்படின்னாக்கா காட்டு வனப்பகுதியில் தான் நீங்கள் இருக்கணும், காடுகளில் தான் நீங்கள் இருக்கணும். ஆனால் இப்போல்லாம் காடுகள்லாம் இருக்க முடியாது, வாழ முடியாத சூழ்நிலை இருப்பதனால நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரம் மட்டும்தான் நீங்கள் அந்த காட்டு வனப்பகுதியில் இருக்கணும். பூஜை செய்து முடித்தது பிறகு தனியாக ஒரு அறையில் நீங்கள் இருக்கணும். அப்படி நீங்கள் பூஜை செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூஜை செய்யக்கூடிய இடம் காட்டு பகுதியாக இருக்கணும், வனப்பகுதியாக இருக்கணும். அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த நீலிமாலி தேவதையானது உடனே உங்களுக்கு வசியமாகும். அடுத்ததா இதற்கு என்ன மாதிரியான படையல் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவசியம் அரளிப்பூ வேணும். அரளிப்பூ ஏதாவது ஒரு காட்டில் திரு காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுடைய மாமிசம் தான் நீங்கள் வைக்கணும். உதாரணத்துக்கு ஒரு குருவி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த குருவியும் கருங்குருவியாக இருக்கணும். உங்களுக்கு என்னெல்லாம் கண்ணில் படுதோ, அதாவது காட்டு வனவிலங்கை மட்டும்தான் நீங்கள் வந்து இதற்கு நைவேத்தியமாக கொடுக்கணும். அப்போது அதை எடுத்து தான் நீங்கள் பலி கொடுத்து நீங்கள் இந்த பூஜை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை வந்து கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். அதனால தான் இந்த நீலிமாலியுடைய சக்தியும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இதுக்கு இப்போ நீங்கள் பெருசாக படையல் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மற்ற தெய்வத்திற்கு போல் அவல் பொறி, கடலை பற்றி சுடும் சம்பிராணி, அப்புறம் மற்ற விஷயங்கள் எதுவுமே அதுக்கு தேவை கிடையாது. இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னாக்கா பலி, வனவிலங்கு ஏதாவது ஒரு பலி கொடுக்கணும். அது குருவியாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு ஜீவனாக இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பலி கொடுக்கணும். பலி பலி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க, பலி அதாவது பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பலி கொடுத்து அதை சமைச்சு மறுபடியும் அதற்கு நெய்வேத்தியமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தணும். ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு மந்திர ஒரு கொடுக்கணும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாளும் இந்த ஆயிரத்தி எட்டு ஊரு கொடுக்கணும். அதற்கு மேலேயும் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கொடுத்துக்கலாம். அதில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மாந்திரிக சக்தியானது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மாந்திரிக சக்தி அப்படின்னாக்கா அந்த தெய்வத்தினுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த இடத்துல பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்துல வாசம் நல்லா இருக்கணும். வாசனை திரவியங்கள் நிறைஞ்ச பாக்கியமாக இருக்கணும். அந்த இடத்துல நீங்கள் பூஜை முடிகிற வரையுமே கம்ம கம்ம கம்மன்னு வாசம் இருக்கணும். இதற்கு பெரிய படையல் கிடையாது. ஒரே ஒரு பலி கொடுத்து அந்த இடத்துல அதே சமைச்சு உணவாக வைக்கணும். அந்த உணவு சாப்பிட்டு அந்த உணவைத்தான் நீங்களும் சாப்பிடணும். இந்த தெய்வத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அதே உணவை தான் நீங்கள் சாப்பிடணும். மற்ற விதமாக எந்த விதமான உணவுகளும் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தெய்வமானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா உங்களுக்கு மிக விரைவிலே உங்களுக்கு வசியமாகும். பூஜை எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னாக்கா இரவு நேரத்தில் தான் பண்ணணும். இரவுல பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த பூஜையை பண்ணணும். பண்ணி முடிச்சது பிறகு நீங்கள் தனி அறையில் தான் தங்கணும். பூஜை செய்த இடத்துல படுக்கலாமான்னு கேட்டேன், தங்கலாமான்னு கேட்டேன், கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடாது. பூஜை முடிந்தது பிறகு நீங்கள் உங்களுடைய இருப்பிடத்திற்கு போகணும். இதே போல் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது இந்த தேவையா தேவதையானது உங்களுக்கு உடனே வசியமாகும். இது வசியமானதுக்கு பிறகு நீங்கள் எல்லா விதமான வேலைகள்லையும் நீங்கள் ஜாம்பவனாக இருப்பீங்க. உதாரணத்துக்கு vasiyam சொல்லப்போனால் அஷ்டகர்ம எட்டுக்குமே நீங்கள் வந்து ஜாம்பவனாக இருப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் இந்த தேவதையை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக விரைவிலே வேலை செய்யும். அதனால் தேவைப்படக்கூடியவங்க மாந்திரிகர்கள் மட்டும் இதை இந்த தேவதையை வசியப்படுத்துறது ரொம்ப நல்லது. இதனுடைய மந்திரம், இதனுடைய எந்திரம் எல்லாமே நான் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன். தேவைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்தி நல்ல விஷயத்திற்கு மட்டும் பயன்படுத்துங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டாம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக பதிவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.